Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சுவையான devilled chicken எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் சிக்கன் வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து இதில் வந்து சிக்கனில் போன்லெஸ் சிக்கன் மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் போன் போன் இருக்க சிக்கனோட கூட இதை நீங்கள் செய்யலாம். இதில் முதல்ல தேவையான அளவு உப்புத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்குங்க. இதுக்கு உங்களுக்கு மிளகுத்தூளுக்கு வந்து நீங்கள் மிளகுத்தூளுக்கு பதிலாக நீங்கள் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், அரிசி மாவு இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நான் அது கொஞ்சமாக தான் சிக்கன் எடுத்து இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். மிளகுத்தூளுக்கு பதில் நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் அல்லது வீட்டில் யூஸ் பண்ணுற சாதாரண மிளகாய்த்தூள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் மிளகுத்தூள் போட்டு செய்கிறேன். இப்போ இதில் ஒரு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு டென் மினிட்ஸ்க்கு வச்சாலே போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த உப்புத்தூள், மிளகுத்தூள் எல்லாம் இதில் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் வச்சுருந்துட்டு நம்ம இப்போ வந்து ஒரு பேனில் ஒரு தாச்சி ஒன்றில் நான் எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்க போகிறேன். இப்போ இதெல்லாம் வந்து இந்த சிக்கனெல்லாம் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்படி இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்குவோம். பொரிச்சிட்டு நீங்கள் இதை வந்து சும்மா கூட நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து சப்மரைன் மாதிரி செய்கிறதுனா கூட நீங்கள் இந்த சிக்கன் இந்த பன்னுளுக்கு வச்சு செய்கிறதுனா கூட இந்த சிக் இந்த மாதிரி பொரிச்சிட்டு குட்டி குட்டியாக வெட்டி பொரிச்சிட்டு நீங்கள் அந்த பன்னுளுக்கு கூட நீங்கள் வச்சு ஒயிட் சாஸ் போட்டு அந்த மாதிரியும் சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு நான் வந்து மிளகாய்த்தூள் போடாதனால சிக்கன் இந்த கலரில் இருக்குது. நீங்கள் மிளகாய்த்தூள் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா கலராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவு பொரிஞ்சிருக்கு. இப்போ இதை நம்ம பெரட்டி போட்டு நல்லா பொரிய விட்டு எடுத்துக்குவோம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம பிரியாணிக்கெல்லாம் இது செஞ்சு சாப்பிடும் பொழுது ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்துருவோம். சிக்கனை பொரித்து எடுத்ததுக்கு பிறகு இதுக்கு தேவையான அளவு நம்ம கேப்சிகம் இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. கேப்சிகம் கூட மற்றது அந்த கறி கொச்சுக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கொ கொச்சுக்கா இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். அது கூட நான் வந்து இன்றைக்கி கேரட் போட்டிருக்கேன். கேரட்டும் பீன்ஸும் போட்டு செய்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா அதே பொரிச்ச எண்ணெயை நான் இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதில் தேவையான அளவு கடுகு போட்டுட்டு இதில் பட்டை கிராம்பு ஏலம் விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நான் பட்டை கிராம்பு ஏலம் பவுடர் இருந்துச்சு, அதை நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். இதை நம்ம போ பீன்ஸையும் கேரட்டையும் இந்த மாதிரி நல்லா இப்படி வேக வச்சுக்குவோம் எண்ணெயில். இப்போ உங்களுக்கு வந்து கேப்சிகம் வந்து நான் கண்டிப்பாக கேப்சிகம் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். நான் கேப்சிகம் வாங்காதனால நான் பீன்ஸும் கேரட்டும் போட்டு முழுசாக மிளகாயை போட்டிருக்கேன். ஏன்னா மு மிளகாவையும் கட் பண்ணி போட்டால் பீன்ஸ் மாதிரி அந்த இருக்கிறனால சாப்பிட்றா உரைப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் மிளகாவை கட் பண்ணலை. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டிருக்கிறேன்.
கண்டிப்பாக இது கூட நீங்கள் வந்து கேப்சிகம் அப்படி இல்லாட்டி மற்ற மிளகாய் பச்சை இந்த லைட் பச்சையாக இருக்கும் கறி கொச்சுக்கான்னு சொல்லுவாங்க, அந்த மிளகாய் போட்டு செய்யுங்க. அது கூட தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு பிறகு நம்ம வெங்காயம் வந்து லாஸ்ட்டாக தான் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா வள வதங்கினதுக்கு பிறகு நம்ம இதுக்கு நம்ம தேவையான அளவு காஷ்மீரி மிளகாய் தூளோ இல்லாட்டி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கு பிறகு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது பாருங்கள், ஓரளவு இந்த உப்பு ம இதெல்லாம் சேர்ந்து நல்லா வேக விட்டுறணும். இந்த ஏன்னா நம்ம பீன்ஸ் வந்து கொஞ்சம் வேக லேட்டாகும், கேரட்டும் பீன்ஸுங்கிறனால நம்ம கொஞ்சம் வேக விட்டுருவோம். இதுக்கு வந்து கண்டிப்பாக சோயா சாஸ் போட்டு செய்யணும். நான் சோயா சாஸ் இருக்காதனால நான் வந்து கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் இருந்துச்சு, சோயா சாஸ் அப்படி ஆயிஸ்டர் சாஸ் அதெல்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்ல வாசமாக இருக்கும். நான் டொமேட்டோ சாஸ் மட்டும்தான் போட்டு செஞ்சேன். இப்போ இதை நம்ம நல்லா வெ வேக வச்சதுக்கு பிறகு ஃபைனலாக வந்து வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். ஏன்னா முதல்ல வெங்காயத்தை சேர்த்தா வெங்காயம் நல்லா வதங்கப்பட்டுட்டா நல்லா இருக்காது. அதனால தான் நம்ம கடைசியாக வெங்காயத்தை சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், வெங்காயத்தையும் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம சிக்கன் பொரித்து வச்சுருக்கிறத இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பட்டை கிராம்பு ஏலம் வந்து நான் பவுடர் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டேன். போடும்பொழுது நான் வீடியோ ஆஃப் பண்ணி வச்சுட்டேன் போல். அப்படி இல்லாட்டி நீங்கள் பட்டை கிராம்பு ஏலம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் அந்த பவுடரை மட்டும் இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு டொமேட்டோ சாஸோ சில்லி சாஸோ ஊற்றி இறக்கணும்னா சுவையான டெவில்டு சிக்கன் ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.